ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் தேவி பூஜையின் வகைமுறைகள் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? தேவி வந்து தான் வசிக்கிற தலங்களோட பேரும் விரதங்கள் எப்படி இருக்கணும்னு திருவிழாக்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க. சரி, இப்போ வந்து பூஜையோட வகைமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறாங்க. பர்வதராஜன் வந்து பராசக்தியை பார்த்து, மகாதேவி கருணை கடலே அம்பிகையே, உன்னை பூஜிப்பதற்கு உரிய முறைகளை சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு வந்து தேவி சொல்கிறாங்க, மலையரசே, எனக்கு பிரியமான பூஜை முறைகளை கூறுகின்றேன், மிகவும் கவனமாக கேள். பூஜைகள் புறப்பூஜை, உட்பூஜை அப்படின்னு ரெண்டு விதப்படும். புறப்பூஜை என்பது வைதீகம், தாந்திரியம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். வைதீக பூஜையை வேத தீட்சையுள்ள வைதிகன் செய்வான். தாந்திரிக பூஜையை தாந்திரிக தீட்சையுள்ள தாந்திரிகன் செய்வான். இத்தகைய பூஜா ரகசியத்தை அறியாமல் விபரீதமாக பூஜை செய்யும் அறிவியலி கீழடைவான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு தேவி சொல்கிறாங்க, மலையரசனே, புறப்பூஜை என்பது வைதீகம் தாந்திரீகம் அப்படின்னு ரெண்டு வகைப்படும்னு சொன்னல, அதில் வந்து வைதீக பூஜை ரெண்டு வகைப்படும். அனைத்தையும் ஏவும் அகிலாண்டேஸ்வரியான நான் முன்பு என் விராட் சுரூபமான பேருருவ காட்சி தந்தேன் அல்லவா, மகத்தானதாகவும் எல்லா ஆற்றல் வாய்ந்ததாகவும் எல்லையற்ற தலை, கண், கால் முதலான அவயங்களோடு பூஜிப்பது ஒரு வகை. தாம்பரம் மற்றும் உலோகங்களால் அமைந்த ஒரு பிம்பத்திலோ அல்லது சூரிய சந்திர மண்டலத்திலோ தண்ணீரிலோ பானலிங்கத்திலோ எந்திரத்திலோ பெரிய பீடத்திலோ அல்லது தன் இதயத்திலோ என்னை ஆவாகனம் செய்து என்னையே தியானித்து தன்னால் முடிந்த அளவு 16 உபச்சாரத்தோடும் பூஜிப்பது மற்றொரு வகையாகும். இத்தகைய பூஜையை நாள்தோறும் பூஜிக்கவும் தியானிக்கவும் ஸ்மரிக்கவும் வேண்டும். அரசே, அமைதி, நிலையான புத்தி, ஆடம்பரமின்மை, அகங்காரமின்மை, அகங்காரமற்ற அடக்கம் முதலான நற்குணங்களோடு என்னை பூஜிப்பாயாக. என்னையே சரணடை, ஞானக்கண் கொண்டு என்னையே பார், என் நாமத்தையே ஜபம் செய், மனதினாலும் என்னையே தியானம் செய். தவம் தியானம் இவைகளினால் என்னை மகிழ்விப்பாயாக. இவ்வாறு செய்தால் எனது அருளினால் சம்சார பந்தத்திலிருந்து விடுதலை பெறுவாய். எவனொருவன் என்னிடம் முக்கியமாக சித்தம் வைத்து பக்தர்களில் உயர்ந்தவனாக விளங்குகிறானோ அவனே என் அருளுக்கு உரியவன். அவனை சம்சார கடலிலிருந்து கரையேற்றுவேன். தியானத்தினாலோ கர்மத்தோடோ செய்யும் பக்தியினாலோ எவரும் எப்போதும் என்னை அடிக்கடி அடைய முடியும். தர்மத்தினால் பக்தியும் பக்தியினால் தியானமும் விளைகின்றன. அக வழிபாடு பூஜையில் தன்னாட்சி வரும் வரை மேற்கூறிய கிரமப்படியே பூஜை செய்து வர வேண்டும். அக வழிபாட்டு பூஜைக்கு தன்னாட்சி வரப்பெற்று அது கைகூடுமானால் ஞானத்தில் லைப்பு உண்டாகும். அப்போது புறத்தோற்றமான என் உருவம் மறைந்துவிடும். அது மறைந்ததும் புறபூஜையும் அகன்றுவிடும். அதன் பிறகு ஞான லயிப்பில் என் சம்வித் சுரூபம் தோன்றும். அப்போது அழிவுறும் தன்மையும் மாயாமயமும் வாய்ந்த இந்த உலகத் தோற்றமும் அது சம்பந்தப்பட்ட ஆசைகளும் அகன்று போய் சம்வித் சொரூபாகாரமாகவே நிலைத்திருக்க இயலும். ஆகையால் மலையரசே, தினம்தோறும் விடியற்காலையில் வாழ்வு துக்கம் தீரழிவதற்காக ஆத்ம வடிவாக விளங்கும் என்னை யோக நுட்பமான அறிவினால் பாவித்து வா அப்படின்னு தேவி சொன்னாங்களாம். நாளைக்கு வந்து தேவியோட பாகிய பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.